சார் ப்ளீஸ் கம் சார் என் பேர் நான் சார் எனக்கு இந்த பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு ஆ ப்ளீஸ் உட்காருங்க சார் என் அக்கௌண்டோட ஆறு மாசம் ஸ்டேட்மெண்ட் இது என்னாச்சு இதுல எதுவும் பிரச்சனையா சார் இங்க பாருங்க கன்சாலிடேட்டட் சார்ஜஸ் சொல்லி மூவாயிரத்தி நானூத்தி பதினாலு ரூபா ஐம்பத்தி நாலு காசு என் அக்கௌண்ட்ல இருந்து பிடிச்சிருக்காங்க அது எதுக்காக சார் பாருங்க மிஸ்டர் நான் சார் நீங்க பேங்க் கொடுக்குற எல்லா சர்வீஸையும் யூஸ் பண்றீங்கல்ல உங்களுக்கு இன்டர்நெட் பேங்கிங் இருக்குல்ல மொபைல்ல

இங்கே கேஷ் டெபாசிட் சார்ஜஸ் சொல்லி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தி ரெண்டு காசு எடுத்திருக்காங்க அது எதுக்காக அதை நான் எடுக்கல சார் பேங்கோட புது சர்க்குலர் பிரகாரம் செஞ்சிருக்காங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க ஐம்பதாயிரம் ரூபா பேங்க்ல டெபாசிட் பண்ணிருக்கீங்க இது அதுக்கான சார்ஜஸ் தான் அதுக்கும் சார்ஜா சார் நான் பணத்தை போடுறதுல எந்த சார்ஜஸும் இல்ல நீங்க தானே சொன்னீங்க அது முதல்லயே சொல்லிருந்தா நான் போட்டுக்கவே மாட்டேன்ல இப்படி உங்க இஷ்டத்துக்கு எடுத்துட்டு இருந்தா நான் என்ன பண்றது கேள்வி கேட்டா பதிலே சொல்றது இல்ல ஆ நீங்க பேங்க் அக்கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி சார்ஜஸ் எல்லாம் எடுத்துக்கலாங்கற அனுமதிக்கு நீங்க சைன் பண்ணி கொடுத்துருக்கீங்க சின்ன எழுத்துல இருந்தாலும் அதெல்லாம் தெள்ள தெளிவா இங்கிலீஷ்ல அந்த ஃபார்ம்ல எழுதி இருக்கு அந்த ஃபார்ம்ல நீங்க தான சைன் பண்ணீங்க சார் இத பாருங்க சார் ஒன்னு தெரிஞ்சுக்கங்க உலகத்துல யாருமே இதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு சைன் பண்றது இல்ல என் கையில பணம் நிறைய இருக்கும்போது இந்த மாதிரி சார்ஜஸ் கட்டறது பத்தி நான் கவலையே இல்ல என்ன சார் இதெல்லாம் கொஞ்சம் இருங்க

இவ்ளோ பணம் செலவு பண்ணி உங்க பேங்க்கோட ஹெல்த் சர்வீஸ் எனக்கு தேவையில்லை பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண போறேன் அதுக்கு என்ன செய்யணும் முதல்ல சொல்லுங்க இங்க மட்டும் இல்ல எல்லா பேங்க்லயும் இதை தான் பண்றாங்க அப்புறம் நீங்க வேணா தாராளம் இந்த அக்கவுண்ட்டை க்ளோஸ் பண்ணலாம் ஆ அங்க பாருங்க ஒரு ஃபார்ம் இருக்கு உம் அதை ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும் அப்புறம் அது மட்டும் இல்லாம நீங்க இங்கிருந்து வாங்கின அந்த பாஸ்புக் செக் புக் அப்புறம் ஏடிஎம் கார்டு அப்புறம் அதை தவிர

எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்ன பண்ணுவனு எனக்கு தெரியல இல்ல லேப்டாப் வேற ஒரு கேடு எல்லாரும் வெளியில போக இந்த பேக்க நான் அடிச்சு நொறுக்க போறேன் எல்ல பிராடத்தன பண்ணிட்டு இருக்கங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா திருப்பி சொல்லியா என்ன வேணுமா ஒரு கோடி ரூபாய் லோன் வேணும் பை தெரியா முடியாதல போயா இதெல்லாம் ஒரு பேங்க் இது செக்யூரிட்டி வேற போயா யோ இனியா என்ன ஏய் நான் யாருக்கு தெரியல சார் யாரோ வந்துக்கே அவ்ளோதான்